அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் எம்டி கட்டம் மற்றும் சாரம் பெறாத கிரகங்களின் பலன்கள் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக சனி சாரத்தில் கிரகம் இல்லை என்றால், சனி சாரம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் கிரகம் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் பேரில் சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து அதிகமாக தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முன்னிருந்து எதையும் செய்யக்கூடாது. உங்கள் பேரில் தொழில் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா உங்கள் கையால் ஆரம்பிக்கிறது, ஸோ இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நடபாத போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ ஃபிசிக்கலாக நீங்கள் உழைக்கக்கூடிய விஷயத்தையும் அவாய்ட் பண்ணணும். இல்லைனா அதில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். ஸோ அப்போ இந்த சனியோட சாரத்தில் கிரகம் இல்லாதப்ப வயசானவங்க மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அடிக்கடி செப்பல் தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எருமை மாடு அப்படிங்கிறது வந்து சனியை குறிக்கும். ஸோ எருமை மாட்டுக்கு தீவனம் வாங்கி கொடுங்க. ஸோ இந்த விஷயத்தை செய்யும்போது உங்களுக்கு புண்ணியம் வந்து இன்க்ரீஸ் ஆகி நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். இதை பற்றிய ஒரு சூட்சமமான பலன்கள் பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு முப்பத்தி மூணாவது வகுப்பாக மே மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை இந்த வகுப்பு நடைபெற போகுது. இதற்கான கட்டணம் ஐநூறு ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.